Hi, hello, வணக்கம். This is me doctor Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு வந்துட்டு 2025ஆம் ஆண்டின் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த 2025இல் மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்க போகுது. மார்ச் 29ஆம் தேதி வந்துட்டு சனி பகவான் பயிற்சியும், மே மாதம் வந்துட்டு Rahu ketu peyarchi Guru peyarchi நடக்க போகுது. இந்த மூன்று கிரக பயிற்சிகள் வந்துட்டு விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரர்கள் ஜென்ரலாகவே அவங்களோட ராசியில வந்துட்டு சந்திர பகவான் நீச்சமாறாரு. அதே மாதிரி அந்த வீடு வந்துட்டு செவ்வாயோட வீடாக இருக்குது. சந்திரன் நீச்சமாறதுனால அவங்க ஈஸியாக மூட் ஸ்விங்ஸ்லாம் அதிகமாக ஆகிடும். பட் அது செவ்வாயோட வீடாக இருக்கிறதுனாலேயே அவங்க வந்துட்டு வைராக்கியமாக இருப்பாங்க. நல்ல விஷயமே ரொம்ப ஸ்டபனாக நான் செய்கிறதான் கரெக்ட் அப்படின்றது உறுதி கொண்ட உறுதியான மனப்பான்மையும் அவங்களுக்கு இருக்கும். என்னதான் மூட் ஸ்விங்ஸ் வந்தாலும் இருந்தாலும் அதை கடந்து செவ்வாயோட வீடை இருக்கிறதுனால அவங்க அதில் வைராகிய தன்மை இருக்கும். அந்த மாதிரி விருச்சிக ராசிக்கு இந்த 2025 எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் வந்துட்டு உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்துட்டு ராகு பகவான் இருக்க போறார். 4ஆம் இடம் அப்படின்றது வண்டி, வாகனம், வீடு, சுகம், கல்வி, தாயார், இது எல்லாத்தையும் குறிக்கிறது தான் வந்துட்டு 4ஆம் இடம். இந்த இடத்துல வந்துட்டு ராகு பகவான் இருக்கிறது வந்துட்டு நீங்கள் இப்போ ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா அது வந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக கட்டுறதுக்கான எல்லா விஷயங்களும் இந்த 2025 உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த வருஷமே விருச்சிக ராசிக்கு வீடு கட்டும் அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குற வருஷமா இருக்கும். உங்களோட ஜனன ஜாதகத்துல உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த இயரை நீங்க கண்டிப்பா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களும் அதிகமாக நடக்கும். என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா வண்டி வாகனத்துல வந்து வித்தைகள் காட்டாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்தில் இருக்க ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாருமே மெடிக்கல் சூப்பர்விஷனில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களோட ரெகுலர் ஸ்கேன் செக்கப்ஸ், உங்களோட ரெகுலர் செக்கப்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து இப்போ யோசிச்சுட்டு இருப்பாங்க, வடிவேல் சொன்ன மாதிரி இங்கே இருக்கலாமா இல்லை துபாய்க்கு போகலாமா அப்படின்னு வந்துட்டு வடிவேல் சொல்கிற மாதிரி உங்களோட தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் அதிகமாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய 10ஆம் இடத்திற்கு வந்துட்டு கேது பகவான் வந்துட்டார். கேது பகவான் எங்கே இருக்காரோ அது சார்ந்த விஷயங்கள்ல மிகவும் குழப்பமான சூழ்நிலையை ஏற்படுத்துறதுல அவரை தவிர வேற யாராலையுமே முடியாது. ஸோ தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாக குழப்பம் இருக்கும். புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்ற எண்ணங்கள் நிறையா இருக்கும். வேலைக்கு போகலாமா இல்லை புதுசாக தொழில் தொடங்கலாமா, அதான் ஃபஸ்ட் இங்கே இருக்கலாமா இல்லை துபாய்க்கு போகலாமா அப்படின்ற விஷயங்கள்லாம் அதிகமாக தோணும். புதுசாக எந்த தொழிலும் தொடங்காமல் இருப்பது ரொம்ப சிறப்பு. மார்ச்சுக்கு முன்னாடி நீங்கள் எதுனாலும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நியூவாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வேணாம். அதே மாதிரி இப்போ இருக்க இந்த பணத்தை வச்சு முதலீடு பண்ணி ஒரு பண்ணலாம் அப்படின்றது கண்டிப்பாக நினைக்காதீங்க. இருக்கிற பணம் அப்படியே இருக்கட்டும், அதை வந்துட்டு பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இப்போ நான் இங்கே இருந்துட்டு அப்ராடில் போனால் எனக்கு நிறையா வந்துட்டு வருமானம் கிடைக்கும், அப்ராடில் இருக்கவங்க வந்துட்டு இல்லை இந்தியா வந்துட்டா வந்துட்டு நமக்கு அதிகமாக வருமானம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு நினைக்க வேணாம். நீங்கள் ஆல்ரெடி என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இந்த 1 இயருக்கு புதுசாக எந்த தொழிலையும் தொடங்கவே வேண்டாம். விருச்சிக ராசிக்கு வந்துட்டு இவ்வளோ நாளாக வந்துட்டு ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு ரொம்ப வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் வந்து இப்போ வந்துட்டு 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கார். ஸோ இந்த 5ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னா வந்துட்டு குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல எப்பவுமே கவனமாக இருக்கணும். குழந்தைகள் வந்து முன்னாடியோட இப்போ அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கணும். அவங்க வந்து லேசியாக இருப்பாங்க. அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களோட காதல் சார்ந்த விஷயங்களிலும் இந்த வருஷம் வந்து விருச்சிக ராசி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய வருஷமாக இருக்கும். உங்களுடைய தாத்தாவோட உடல் ஆரோக்கியம், அதே மாதிரி உங்களோட பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள், நெக்ஸ்ட் அடிக்கடி போய் குலதெய்வ கோவில், குலதெய்வ தெய்வ வழிபாடு செய்கிறது இந்த விருச்சிக ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இந்த 2025 இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு முக்கியமாக நன்மை செய்யக்கூடிய ஒரே கிரகம் எது அப்படின்னு வந்துட்டு கண்ணை மூடிட்டு சொன்னால் கூட அது வந்துட்டு குரு பகவானை தான் சொல்லணும். விருச்சிகத்திற்கு நன்மை மிக மிக 2 5 குடையவர் தான் குரு பகவான். அப்போ 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 5ஆம் இடம் பூர்வீகம். இந்த 2 இடத்திற்கும் சொந்தக்காரர் வந்துட்டு குரு பகவான் இந்த கோச்சாரத்துல உங்களுக்கு 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல மறைகிறார். ஒரு நமக்கு நல்லவரே இப்போ வந்துட்டு நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் இந்த விருச்சிக ராசிக்கு இருக்க போகுது. விருச்சிக ராசிக்கு வந்துட்டு 8ஆம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சாலும் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்போ விருச்சிகத்திற்கு இந்த 2025 பண வரவு வந்துட்டு மிகச்சிறப்பாக இருக்கும். அதில் எந்த குறையுமே இருக்காது. வெல்த் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் ஹெல்த்தில் மட்டும்தான் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். ஹெல்த் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்த வருஷம். எஸ்பெஷலி என்னென்ன கவனமாக இருக்கணும்னா பிளட் ரிலேட்டட் விஷயங்கள்ல தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிளட்ல வந்துட்டு சிலருக்கு ஹை பிபி ஆகலாம், சிலருக்கு லோ பிபி வரலாம், சிலருக்கு வந்துட்டு டெங்கு ஃபீவர்னால பிளேட்லெட்ஸ் கம்மியாகலாம். இந்த மாதிரி சிலருக்கு லேடிஸ்லாம் வந்துட்டு ஹெச்பி ஹீமோக்ளோபின் லெவல் வந்துட்டு ரொம்ப குறையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பிளட் ரிலேட்டட் டிசீஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ நான் மென்ஷன் பண்ணியிருக்க விஷயத்தில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இந்த 2025 கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். செகண்ட் ஒன் வந்துட்டு குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கனால 8ஆம் இடம் அப்படின்றது திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மைகளை செய்கிறது தான் 8ஆம் இடம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் மாதிரி எதிர்பாராத நன்மைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக கிடைக்கும்.
குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கனால உங்களுக்கு வந்து ஒரு அலைச்சல், திருச்சல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். விருச்சிக ராசிக்கு வந்துட்டு என்ன மேடம் இவ்வளோ நெகட்டிவான பலனே சொல்லிட்டீங்க, எதுவுமே எங்களுக்கு பாசிட்டிவாக இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு நன்மை செய்யக்கூடியவர் ரெண்டே ஒருத்தர் தான். அவர் வந்துட்டு குரு பகவான், ரெண்டுக்கும் அஞ்சு கூடியவர். அவர் வந்து 8ஆம் இடத்துல மறைஞ்சதுனால தான் இந்த மாதிரி பலன்கள். ஸோ இதுக்கு என்ன வழிபாடு, இதுக்கு நாங்கள் என்னதான் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, அந்த மறைஞ்ச குருவை நீங்கள் போய் பார்க்குறது தான் அதுக்கான வழிபாடு. குரு பகவான் ஆலயத்திற்கு சென்று வருவது, ஆலங்குடி, தென்குடி திட்டை, இந்த மாதிரி குருஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது. அதே மாதிரி மகான்கள் வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஜீவ சமாதி வழிபாடு செய்வதும் மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும் இந்த வருஷம். இந்த குரு வழிபாடும் ஜீவ சமாதி வழிபாடும் நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு வந்து இந்த வருஷம் மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.